Hi friends, welcome to MS Samayal. MS சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர்ற பசங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்க மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா பிணைஞ்சி எடுத்துப்போம். நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி எடுத்துக்குங்க. இப்போ இதை நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுருவோம். இப்போ அதே மிக்சிங் பவுலில் இன்னொரு கப்பு மைதா மாவு சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இப்போ இதில் ஃபுட் கலர், நான் வந்து பீட்ரூட் கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் பிடிக்கலை அப்படின்னாக்கா பீட்ரூட்டையே நல்லா துருவிட்டு அதோட சாறை பிழிஞ்சு இதில் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் தண்ணி விட்டு இதை நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி விட்டுப்போம். இதையும் பிணைஞ்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு மாவையும் எடுத்து வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பெருசாக திரட்டிக்கிங்க. திரட்டிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு கப்பு வச்சு ரவுண்டாக கட் பண்ணிக்கிங்க. இப்போ மீதம் இருக்கிற மாவை எடுத்துட்டு இந்த உருண்டை எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துப்போம். இது மாதிரி இதே அளவுக்கு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்குங்க. அதே போல் இந்த மாவுலையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துப்போம். நம்ம ஃபஸ்ட்டு எந்த அளவு கட் பண்ணோமோ அதே அளவு தான் எல்லா மாவுலையும் கட் பண்ணி எடுக்கணும். ஒரே அளவுள்ள மூடியாக வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கிங்க.
இதே போல் இந்த வெள்ளை மாவையும் நம்ம எல்லாத்தையும் இதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம். இப்போ நம்ம ரெண்டு செட்டு மாவையும் நல்லா ஒரே அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்குங்க. அதில் கொஞ்சம் டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துக்குங்க, கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி, ஒரு ஸ்பூன் பவுடர் சுகரை வந்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணிக்கிங்க. அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லை அப்படின்னாக்கா நல்லா தேங்காயை துருவிட்டு வறுத்து எடுத்துக்குங்க. வறுத்து இதில் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. இதை வந்து ரொம்ப நேரம் போட்டு கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது, லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அது ரெண்டத்தையும் கீழே ஒயிட்டும் மேலே இந்த பீட்ரூட் கலரையும் வச்சு இந்த மாதிரி நம்ம பூ ஷேப்பில் ப்ரெஸ் பண்ணி எடுத்துப்போம். நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணின அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுருவோம். நல்லா உள்ளே வச்சுட்டு இதை அப்படியே நல்லா தட்டி விட்டுக்குங்க. இப்போ இது மாதிரி கத்திரிக்கோல் எடுத்துக்குங்க. மேலே சின்ன சின்னதாக அப்படியே கட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை வந்து அப்படியே உள் கூடி அப்படியே அமுத்தி விட்டுருங்க. உங்களுக்கு அமுக்க வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் மேலே அப்ளை பண்ணிக்கிட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நல்லா பிடிச்சிக்கும். இல்லைன்னா கையில் வந்து ஈரம் பண்ணிக்கிட்டு நீங்கள் இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க, போதும், நல்லா பிடிச்சிக்கும். நல்லா உள்ளே கூடி நல்லா அமுக்கி விட்டுருங்க. இப்போ திரும்பவும் அந்த கத்திரிக்கோலை எடுத்து அதே அளவுக்கு திரும்பவும் அதே மாதிரி கட் பண்ணிக்கிங்க. இப்போ கையை வந்து நல்லா ஈரம் பண்ணிக்கிங்க. லைட்டாக தண்ணியில் தொட்டுக்கிட்டு அப்படியே ரெண்டையும் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. மாவு வந்து காஞ்சிருக்கக்கூடாது, கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா தான் சீக்கிரம் ஒட்டிக்கும்.
இதே போலேயே எல்லா பக்கமும் நம்ம ஒட்டி விட்டுக்குவோம். இதே மாதிரி எல்லா பக்கமும் ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஒரு பூ டிசைனில் அழகாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க பார்க்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு மேலே ஒரு சின்ன டூட்டி ஃப்ரூட்டி நான் வச்சுருக்கேன். இதில் வந்து நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் எது வேணாலும் சின்னதாக கட் பண்ணி அதில் மேலே வச்சுக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துருவோம். எண்ணெய் வந்து ஒரு ஓவர் ஹீட்டாக இல்லாமல் பார்த்துக்குங்க. மிதமான சூட்டில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துப்போம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இதை திருப்பி விடுங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இதை அப்படியே நம்ம பெரட்டி விட்டுருவோம். ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்பி விட்டுக்குங்க. இப்போ எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நான் சின்ன கப்பில் 2 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய கப்பாக இருந்தால் 1 கப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அதில் கொஞ்சம் தண்ணியை விட்டு நம்ம ஜீராவை நல்லா காய்ச்சி எடுத்துப்போம். இந்த ஜீரா வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்ப நேரம் முருக காய்ச்ச வேண்டியதில்லை. பாருங்கள், இந்த ஒரு கம்பி பதம் வருமில்ல, போதும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து 2 பக்கமும் அப்படியே டிப் பண்ணி எடுத்துருங்க, போதும். ரொம்ப நேரம் ஊற விட வேண்டியதில்லை. இந்த ஜீரா தண்ணி அதில் சேர்ந்தா போதும். இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். பசங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.